சாலைகள், தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை நீக்கி பொது பெயர்கள் வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் 10,000 கிராம ஊராட்சிகளில் நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் காணொலி மூலம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கிராமப்புற பொருளாதாரத்தை உயர்த்த திட்டங்களை வகுப்பதாகவும் ஊராட்சி நிர்வாகத்தில் கிராம மக்கள் பங்கேற்க உரிய உரிமைகள் அளிக்கப்பட வேண்டும் என்பது தமது அரசின் நோக்கம் என்றும் தெரிவித்தார். அதற்காகத்தான் ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுவதாகவும் அவர் கூறினார்.
கிராம வளர்ச்சிக்குன்னு பல திட்டங்களை செயல்படுத்துறோம். கிராம மக்கள் தங்களுடைய ஊராட்சி நிர்வாகத்தில் பங்கேற்கவும் வளர்ச்சி பாதையில கிராம ஊராட்சியை கொண்டு செல்லவும் உரிய உரிமைகளை அளிக்கணும் என்பதுதான் நம்ம அரசோட நோக்கம். அதுக்காக ஆண்டுதோறும் 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படுது. இந்த கிராம சபை கூட்டங்கள் தான் ஜனநாயகத்தோட முக்கியத்துவத்தை உணர வைக்கிற முக்கிய தருணம். நம்ம கிராமங்களோட தற்போதைய தேவைகள், வளர்ச்சி இலக்குகள் மற்றும் நலன்களை குறித்து நேரடியாக விவாதிச்சு தீர்மானங்களை நிறைவேற்றுற ஒரு விழாவா கொண்டாடப்படணும்.